Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். ஹோட்டலில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக வரும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டர் வந்து நம்ம தனியாக போடும்போது அது ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் சீக்கிரமாக வந்துடும். அதனால் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நீங்கள் பட்டர் போட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி குக் ஆகிறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போது பட்டர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலே அது வந்து மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதும் ஒரு பூண்டு அளவுக்கு நான் உரித்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பல் இருக்கும். ஒரு அரை இன்ச் அளவு இஞ்சி சேர்த்து இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மூணு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேர் குவான்டிட்டியோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் நாலு பேர் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம தக்காளி மூணு நல்ல பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். இதை இந்த தக்காளி கூடவே கொஞ்சம் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும். ரொம்ப சேர்த்துக்காதீங்க, கொஞ்சமாக போட்டுக்குங்க. இப்போ இது கூடவே பன்னெண்டு முந்திரி அளவு நான் சேர்த்துருக்குறேன். இதோட டேஸ்ட்டு ஹையாக கொடுக்கறது, க்ரீமி ஸ்ட்ரக்சர் கொடுக்கறது வந்து இந்த முந்திரி தான். இந்த தக்காளி கூடவே சேர்த்து இதை வதக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாமே சுருண்டு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டால் போதும். ரொம்ப வதக்க தேவையில்லை, ஏன்னா திரும்ப அரைச்சி தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறது வந்து ஆறட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். தண்ணி எதுவும் விடலை, நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருங்க, பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருங்க. அப்போ தான் அந்த ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் அதே மாதிரியே எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, எப்பயுமே பியூர் பட்டர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்கள் வெறும் பேனில் போட்டு பாருங்கள், அது ப்ரௌன் கலராக மாறும் கொஞ்ச நேரம் சூடானதுக்கப்புறம். ஆனால் கலப்படம் இருக்கிறது எப்படின்னா மெல்ட் ஆகும், ப்ரௌன் ஆகாது. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் வீட்டிலே செஞ்ச பியூர் கீ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இது மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதும் ரெண்டு ஏலக்காய், பட்டை, சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கிறேன். இது ஒரு ஒரு நிமிஷம் போல் பட்டரில் நல்லா பொரியணும். அப்போ தான் நம்ம ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா, அதாவது நம்ம முன்ன வதக்கி வச்சோம் இல்லையா, வதக்கி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். சும்மா லைட்டாக தெறிக்கும் தான், அதனால் அது ஒன்றும் பிரச்சனை ஆகாது. இந்த மாதிரி கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டூ மினிட்ஸ் போல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சும்மா ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கலர் பவுடர் சேர்க்காதீங்க. ஹோட்டலில் கலர் பவுடர் சேர்ப்பாங்க. கலர் பவுடர் சேர்க்குறதால கேன்சர் வரும். அதனால் தயவு செய்து கலர் வேணும்னா காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க.
இப்போது இதை எல்லாமே போட்டு நம்ம ஒரு நிமிஷம் சிம்லேயே தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். சிம்லேயே மிக்ஸ் பண்ணும்போது தான் ரொம்ப அருமையான ஒரு அரோமா, அந்த ஒரு டேஸ்ட்லாம் கொடுக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் போல் நான் வதக்கிட்டேன். இருந்தாலும் இன்னும் ஒரு அந்த கொதி பபுள் வர்ற அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். இப்போ பபுள் வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சருக்கு கரெக்டாக உங்களுக்கு வரும். இதில் மூணு தக்காளி சேர்த்துக்கிறதால லைட்டாக புளிப்பு சுவை இருக்கும். அதை ஈடுகட்டுறதுக்கு நம்ம அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்க்கணும். கண்டிப்பாக சர்க்கரை சேர்க்கணும். ஹோட்டல் சுவை ஏன் எதனா ஒரு சுவை நம்ம வீட்டில் வந்து மிஸ் ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு திங்ஸை மிஸ் பண்ணுறதால தான். இப்போது உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க. கடைசியாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். எப்பயுமே உப்பு காரம் மட்டும் நம்ம பார்த்து சேர்த்தோன்னா எது செஞ்சாலும் அருமையாக வரும். இப்போது எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். இந்த அளவு நான் இப்போ வச்சுருக்கேன். இது கொஞ்சம் இன்னொன்று ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கும்போது கொஞ்சம் திக்னஸ் வரும். இப்போ சிம் பண்ணி இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சிம்மில் தான் இருக்கணும் கண்டிப்பாக. அஞ்சு நிமிஷம் இருக்கணும். ஒரு டூ டைம்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நடுவில் நடுவில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள், அந்த சைடெல்லாம் பட்டர் பிரிஞ்சு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சிம்மில் தான் நீங்கள் வைக்கணும். இப்போ கொதி வந்து எல்லா பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக தான் பன்னீர் சேர்க்கணும். பாருங்கள், நான் வீட்டிலே ரெடி பண்ண பன்னீருங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கிட்டே இருக்குது. என் பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க இதெல்லாம். பசங்க மட்டும் இல்லை, நானுமே விரும்பி சாப்பிடுவேன். சாப்பிட்றதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. ரொம்ப ரசித்து ருசித்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவேன் எப்பயுமே நான் ஃபுட்டு. அப்படி சாப்பிடும்போது தான் நமக்கு நல்லா சமைக்கணும்னு தோணும் கண்டிப்பாக. இப்போ இம் நான் வந்து பன்னீர் சேர்த்துட்டேன். பன்னீர் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். இதை மூடக்கூடாதுங்க. கண்டிப்பாக பன்னீர் சேர்த்துட்டு மூடக்கூடாது. மசாலா பச்சை வாசனைலாம் போயிருச்சு, அதனால் நமக்கு கவலை இல்லை. இது ஒரு மூணு நிமிஷம் குக் ஆகணும். அப்படியே குக் ஆகட்டும், மெதுவாக சிம்லே இருக்கட்டும். அது அழகாக குக் ஆகி வந்துடும். ஒரு மூணு நிமிஷத்தில் இது நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்தில் சிம்லே தான் வச்சுருக்கேன். கொதி வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பன்னீர் சாஃப்டானதும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போது லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் மில்க் க்ரீம் சேர்ப்பாங்க, ஆனால் பட்டர் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக வரும். இப்போ அருமையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடிங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிடும்போது ஹோட்டலில் எப்படி நீங்கள் நினைப்பீங்க? கண்டிப்பாக நினைக்க மாட்டீங்க. நீங்கள் செய்யறது தான் அருமையான சமையல். உங்களை மாதிரி யாருமே ஒரு ஹெல்த்தியாக சூப்பராக யாருமே சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலும் நீங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் ஒய்ஃப் மாதிரியோ இல்லை நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு கொடுக்கும்போது அருமையான இதெல்லாம் ஒரு பிரசாதம் தான். அருமையான பட்டர் மசாலா ரெடிங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப் பாருங்களேன் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஹோட்டலில் தான் நம்ம பெருசுன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஹோட்டல் போனால் தான் இந்த மாதிரி டேஸ்ட்டாலாம் ஃபுட்டு கிடைக்கும்னு நினச்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் தாங்க இந்த மாதிரி அருமையாக செய்ய முடியும். நம்ம வந்து இந்த ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா வீட்டிலே ஹோட்டலை விட அருமையாக நம்ம செய்யலாம். உங்களை மாதிரி ஒரு ஹெல்த்தியாக யாருமே வீட்டில் செஞ்சு கொடுக்க முடியாது. நீங்கள் நினச்சிங்கன்னா செய்யலாம். இப்போது நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி கூட ஒரு சூப்பராக க்ரீமி யம்மியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடிங்க. அப்படியே சப்பாத்தியில் கொஞ்சம் கிரேவியை வச்சு ஒரு பீஸ் பன்னீரை வச்சு சாப்பிடும்போது அடடா, இதோட சுவை திரும்ப மறக்க முடியுமா? அடுத்து எப்போ செய்வோன்னா வீட்டில் எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க. நம்மளுமே சாப்பிட்டோன்னா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ் சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. அதுக்குள்ளே பாருங்கள், சின்னவன் ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அவங்க அண்ணாவுக்கு ரெடி பண்ணி எடுத்து போட்டு அவனும் எடுத்துக்கிட்டான் பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா. ரொம்ப ஹெல்த்தியான வீட்டிலே செஞ்சது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் வந்து கொடுங்க.
ம்.
பன்னீர் பன்னீர் கை கழுவிட்டு வந்து சாப்பிட்றோம். பன்னீர்
செஞ்சு கொடுத்து அதுங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்றத வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
செம்மையாக இருக்கும்.
ம்.